நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நெல்லை சரக காவல்துறை சார்பில் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள இருநூற்று ஐம்பத்தி ஆறு கல்லூரிகளை ஒருங்கிணைத்து போதைக்கு எதிராக தடுப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் உள்ள தென்காசி மாவட்டத்தை சார்ந்த அறுபத்தி எட்டு கல்லூரிகளை சார்ந்த நூற்றி இருபது மாணவர்களும் ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்களும் ஒருநாள் பயிற்சி பட்டறை தென்காசி வாய்க்கால் பாலம் அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பயிற்சி பட்டறையை நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எஸ் பி ஸ்ரீனிவாசன் வரவேற்புரையாற்ற கலந்து கொண்ட பயிற்சியாளர்களுக்கு இந்தியா அமைப்பின் செயலாளர் சங்கர், போதிமனம் மருத்துவமனை மருத்துவர் கார்த்தி துரைசாமி, மருத்துவர் அன்சி ஆகியோர் விழிப்புணர்வு உரையாற்றி போதைப் பொருட்களுக்கு எதிரான பயிற்சிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த டிஐஜி மூர்த்தி கூறிய பொழுது, தமிழகத்தில் முதல் முறையாக நெல்லை சரகத்தில் இருநூற்று ஐம்பத்தி ஆறு கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை உருவாக்கும் பொருட்டு தடுப்புகள் அவர்களுக்கு நடைபெறும் இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டு பயிற்சி பெறும் பயிற்றுனர் தங்களது கல்லூரிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.